سبحان الله.
நான் இன்னொரு செய்தியும் சொல்லிடுறேன். அதாவது ஒரு பத்து நிமிஷம் இருக்கு, அஞ்சு நிமிஷம் இருக்கு, அதுல ஒரு தகவல் சொல்லிடுறேன். இந்த அதாவது இந்த இறைநேசர்களுடைய மசார் கபர் இருக்கு பாத்தீங்களா? அந்த சைத்தான் பேசிட்டு போயிருக்கலாமா? எப்படி பேசிட்டு இருக்காங்க பாருங்களேன், எந்த அளவுக்கு மட்டமானவங்கன்னு பாருங்களேன். அபூஜகளுடைய கபரும் கபரு தான். அவங்க பேசுறாங்க, அபூஜகளுடைய கபரும் கபரு தான், அபூபக்கருடைய கபரும் கபரு தான். எவ்வளவு திமிரு இருக்கும், யாரை யாரோட ஒப்பிடுற? இதைத்தான் சொல்றேன், தரம் கெட்ட நாய்கள். இந்த நாய்கள் தான் ஏன் சொல்ற கேட்டீங்கன்னா, அபூபக்கர் யாரு? அபூபக்கர் யாருங்க? இந்த உம்மத்தில இந்த உம்மத்தில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு உயர்ந்த மாமனிதர் அபூஜஹல் யாரு? இந்த உம்மத்தில ஃபிரௌனுங்க. இந்த உம்மத்தின் ஃபிரௌன் என்று அடையாளம் காட்டப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொன்றே ஆக வேண்டும் என்று அவன் திரிந்த பத்ர் போர்க்களத்திலே மாணவியை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று துடித்த அந்த அபூஜஹல் எங்க? அபூபக்கர் எங்க? தன் உயிரை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டி துச்சமாக கொடுப்பதற்கு தயாராக இருந்த அபூபக்கர் எங்கே? ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்கே? மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரை எடுத்தே ஆக வேண்டும் என்று துடித்து திரிந்த அபூஜஹல் எங்க? இந்த செய்தி எப்படி பேசுறா? அபூஜஹலுடைய கபரும் கபரு தான், அபூபக்கருடைய கபரும் கபரு தான். ரெண்டு பேருடைய கபருக்கு எந்த புனிதம் இல்லைங்க. சரி, எவ்வளவு திமிரு இருக்கும். ஆனா இறை நேசர்களுடைய கபருக்கு புனிதம் இல்லைன்னு சொன்னா ஆதாரம் வைக்கிறமா இல்லையாடா? இப்ப டைம் முடிஞ்சு போச்சு. இப்ப நான் சொல்றேன் சரியா? அடுத்து மீட்டிங் போட போறியா இல்லையா? அடுத்து மீட்டிங் போட போறா தைரியமா போடு. நீ போடுறதுக்கு நாங்க எதிராக இருக்க மாட்டோம். உங்க பேச்சுக்கு பதில் கொடுக்க நாங்க வருவோம். இங்க சவாலை விடுறேன். அடுத்த மீட்டிங் போட்டா பெண்கள், ஆண்கள், தாய்மார்கள், பெரியவர்கள் எல்லாருமே கேட்கலாம். சரிங்களா? தைரியமா நீங்களே கேளுங்க. இந்த இறைநேசர்கள் குறித்து, இந்த வலிமார்கள் குறித்து, தர்காக்கள் குறித்து விவாதத்துக்கு தயாரா கேளுங்க. ஓடியே போயிடுவான். நான் பகிரங்கமாவே கேட்கிறேன், இந்த மேடையில கேட்கிறேன். நீ சும்மா மேடை போட்டு பொதுமக்கள் எல்லாம் குழப்ப வேண்டாமா, நேரடியா பேசுறதுக்கு தயாரா இருக்கணும். சரியா? நீ ஆம்பளைகளா இருந்தா, முதுகெலும்பு உள்ளவனா இருந்தா, ஓடி ஒளியாதவனா இருந்தா, நீ மேடை போட்டு மேடை போட்டு பேச வேண்டாம். நேருக்கு நேரா உட்கார்ந்து இறைநேசர்கள் யாரு, இறைநேசர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய சங்கை என்ன, அவர்களுக்கு கராமத்து உண்டா இல்லையா, வலிமார்களுடைய கபருக்கு மரியாதை உண்டா இல்லையா, அங்க போய் நின்று இறைநேசர்களுக்கு உதவி தேடலாமா இல்லையா, அங்க போனா அங்க உதவி கேட்டா உதவி கிடைக்குமா கிடைக்காதா, எல்லாத்தையும் மொத்தமா வச்சு ஒரு வாதம் பண்ணிடுவோமே. எல்லாத்தையும் மொத்தமா வச்சு வாதம் பண்ணதுக்கு தெளிவா தயாரா இருக்கிறோம். சரியா? சும்மா நீ மேடை போட்டு மேடை போட்டு பூச்சாண்டி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க ரெடியாகவும் தயாராகவும் இருக்கிறோம். இந்த விவாத சவாலை ஏற்றுக்கொள்வதற்கு T N T Jல ஒரு ஆம்பளை தயாரா களம் பாருங்க, முதுகெலும்பு உள்ளவன் தயாரா களம் பாருங்க. இது தலைமையகத்துக்கு தைரியமா நீங்க என்ன செய்யலாம்? தலைமையகத்துக்கு சொல்ற ஒரு விவாத சவால் தான் இது.
சரிங்களா? நீங்க நாளைக்கு மீட்டிங் போடுறீங்க அப்படின்னு சொன்னா, அது ஒரு மூணு நாள் கழிச்சு நீங்க மீட்டிங் போடுறீங்கன்னு சொன்னா, நீங்க ஆம்பளையா இருந்தா அந்த மீட்டிங்ல நீங்க சவாலை ஏத்துக்கலாம் பார்ப்போம். சவாலை ஏத்துக்கலாம். இறைநேசரை பத்தி பேசுவோம், இறைநேசருடைய கபரை பத்தி பேசுவோம், இறைநேசருக்கு அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட மரியாதை பத்தி பேசுவோம், இறைநேசருக்கு அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட கராமத்தை பத்தி சங்கையை பத்தி பேசுவோம், அற்புதங்களை பத்தி பேசுவோம், இறைநேசருடைய கபருக்கு சென்று அங்கே உதவி கேட்டால் உதவி கிடைக்கவா கிடைக்காத பத்தி பேசுவோம், உதவி கேட்கலாமா என்பதை பத்தி பேசுவோம், அந்த உதவி கேட்டவர்களுக்கு உதவி கிடைத்ததா இல்லையா என்பதை பத்தி பேசுவோம், இஸ்லாத்தினுடைய கல்ச்சர் என்ன, கலாச்சாரம் என்ன, வரலாறு என்ன என்பதை பத்தி பேசுவோம். எல்லாத்தையும் பேச தயாரா இருக்கிறோம். டாபிக்கே இதுதான். ஒரு ஆம்பளையா இருந்தா, முதுகெலும்பு உள்ளவனா இருந்தா, இந்த சும்மா மேடை போட்டு மேடை போட்டு பூஜை கட்ட தேவையில்லை. நான் முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறேன். நீ ஆம்பளையா இருந்தா, முதுகெலும்பு உள்ளவனா இருந்தா, இந்த தலைப்புல நீங்க நாளைக்கு மீட்டிங் போடுறதா இருந்தாலும் அல்லது அடுத்த வாரம் நீங்க மீட்டிங் போடுறதா இருந்தாலும் அந்த மீட்டிங் அந்த சவாலை ஏத்துக்கலாம் பார்ப்போம். ஏத்துங்க, ஏத்துட்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம முடிவை வச்சிருவோம், விவாதத்தை வச்சிருவோம். இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் விவாதம் வைப்போம். இதுல பெரிய வேலை என்ன, பல இடங்கள்ல கேட்டுக்க பின்னங்கால் பிடரி அடிக்க ஓடுறாங்க. மேடை கிடைச்சிட்டா மைக்கு கிடைச்சிட்டா யாரும் பேசலாம். இது மைக்கு கிடைச்சதுக்காக மேடை கிடைச்சதுக்காக நான் பேசல. இது ஓப்பனா தெளிவாவே நான் பேசுறேன், தைரியமாவே பேசுறேன். சத்தியத்துல அவன் என்ன சொல்றான், நம்ம அசத்தில இருக்காங்கிறான். நாங்க சத்தியத்துல இருக்க போய் இவ்வளவு நெஞ்ச நிமித்திட்டு பேசுறோம். சத்தியத்துல இருக்க போயெல்லாம் குர்ஆனும் ஹதீஸும் இஸ்லாமிய வரலாறும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதலும் சஹாபா பெருமக்களுடைய வழிகாட்டுதலும் இமாம்களுடைய வழிகாட்டுதலும் இறைநேசர்களுடைய வழிகாட்டுதலும் தெளிவாக எங்களிடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் சத்தியத்தில் நாங்கள் தெளிவாக பயணிக்கிறோம் என்பதில் உறுதியாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் உறுதியாக உறுதியாக நாங்கள் இருக்கின்ற காரணத்தினால் நான் தெளிவாகவே சொல்றேன். சும்மா மேடை கட்டிட்டு இருக்க அவன் சொல்லல, ஓடி ஒளியாமல் தொடை நடுங்கித்தனமாக இல்லாமல் நான் பயன்படுத்துற அனைத்து வார்த்தையுமே என் சொந்த வார்த்தையெல்லாம் அவங்க பயன்படுத்தின வார்த்தை, அதை தான் திருப்பி நான் திரட்டி போடுறேன், என் சொந்த வார்த்தை கிடையாது. அதனால ஓடி ஒளியாமல் பின்னங்கால் பிடரிகள் அடிக்க ஓடாமல் முதுகெலும்பு இல்லாத அளவுக்கு நீ ஓடாமல் ஆம்பளையா நீங்க இருப்பீர்களே ஆனால் இந்த விவாத சவாலை ஏறுங்கள். சும்மா போட்டு நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்க வேண்டாம். இறைநேசர்கள் மட்டப்படுத்திக்கிட்டோ, இங்க கொடுக்கப்படக்கூடிய தவறுகளை மட்டப்படுத்திக் கொண்டோ, இறைநேசர்களுடைய புனிதங்களை மட்டப்படுத்திக் கொண்டோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் தயார் என்பதை பகிரங்கமாக நாம் அறிவிப்பு செய்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை நேசர்களை மதிக்கின்ற கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. இறை நேசர்களுடைய மசாரை மதிக்கக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷரியத்தை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தந்து அருள்வானாக. கனவிலும் நினைவிலும் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடிக்கடி காணும் பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள்வானாக. நாளை மறுமையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸிலே நபிக்கு நெருக்கமாக இருக்கும் பாக்கியத்தையும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காணும் பாக்கியத்தையும், நபி அவர்களோடு உரையாடக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நிரப்பமாக அடிக்கடி வழங்குவானாக. வாய்ப்படுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜஸாக்குமுல்லாஹு கைரன் கஸீரன் ஃபித்தாரே வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.